சிக்கனில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாய் பொடி, கொஞ்சம் தயிரை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இது கொஞ்சம் நேரம் ஊறணும். அப்போ தான் பிரியாணி நல்லா அந்த கறியில் வந்து பிரியாணியோட அந்த மசாலாவோட டேஸ்ட்டு இருக்கும். அப்போ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை அப்படியே வந்து மூடி வச்சிடலாம். இது அப்படியே எண்ணெய் ஊற்றியாச்சு, நெய் கொஞ்சம் ஊற்றியாச்சு. இப்போ பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் போட்டுடலாம். பச்சை மிளகா, வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி எண்ணெய் தெளிஞ்சு நிற்கிது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு விழுதை போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா வதக்கி விடலாம். இந்த இஞ்சி மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகாய் பொடி போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா பச்சை வாசம் போகட்டும். இந்த மசாலாவோட பச்சை வாடையெல்லாம் நல்லா போகணும். பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த தக்காளியை போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதை அப்படியே சிம்மிலே வந்து இந்த தக்காளி சாஃப்டாகி வரட்டும். அது வரைக்கும் நம்ம மூடி போட்டு வேக விடலாம். தேவையான தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த கறியை இப்படி போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது அப்படியே சிம்மில் ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு. தண்ணி ஊற்றியாச்சு. நம்ம எவ்வளோ தேவைப்படுதோ அந்த தண்ணி ஊற்றிருக்கேன். நான் வந்து 3 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், பாஸ்மதி அரிசி. அதுக்கு 4.5 டம்ளரு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து இது நல்லா வந்து கொதி வரட்டும். இப்போ கொதி வந்துடுச்சு. நான் சிம் பண்ணிட்டேன். சிம் பண்ணிட்ட பிறகு இப்போ அரிசியை போட்டுக்கலாம்.
இது நல்லா கொதி வந்து கொஞ்சம் தண்ணி வற்றின பிறகு மூடி போடலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ பரிமாறிக்கிறோம் பாருங்கள். பிரியாணி சூப்பரான செமையான பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க லைக் போட மறக்காதீங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எல்லா வீடியோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவும் பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து லைக் போட்ட எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.